கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெறுவதற்கு இந்த நாட்டுக்கு எதிராக செயற்படுகின்ற செயற்பாட்டுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும். நாட்டை பிரட்டுவதற்கான சதி முயற்சிகளுக்கும் இந்த
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினர் kodishwaran அவர்கள் தன்னுடைய பாராளுமன்ற உரையின் போது பல கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்திருக்கின்றார். அதில் குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் kodishwaran அவர்கள் இந்த கட்சிக்கு வரும் நிதிகள் சம்பந்தமாக, அதாவது ஒரு ஏதாவது ஒரு கட்சிக்கு வெளிநாட்டிலிருந்து வரும் நிதிகள் சம்பந்தமாக ஒரு கண்காணிப்பு ஒன்று முக்கியம். அந்த கட்சி இந்த நிதியை எவ்வாறு கையாளுகின்றது, எதற்காக அந்த நிதி கட்சிக்கு போடப்பட்டது என்பது தொடர்பான ஒரு கண்காணிப்பு முக்கியம். அதற்கான குழு ஒன்று நியமிக்கப்பட வேண்டும் என்ற பொருள்பட அவர் கதைச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ள சூழ்நிலையில் இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துறதுக்கு அரசு என்ன நடவடிக்கையை எடுத்தது, அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பான பல விஷயங்களையும் இந்த போதைப்பொருள் கட்டுப்படுத்தல் என்ற விஷயத்தில் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் kodishwaran அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த வேலையில்லா பட்டதாரிகள் பல இன்னல்களை சந்திக்கின்றார்கள். அதுலேயும் குறிப்பாக அவர்களுக்கு எப்போ வேலை கிடைக்கும் என்ற ஒரு நிலைமை இருக்கிறது ஒரு பக்கம் இருக்க, இந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு இந்த அழைப்பு விடுக்கப்படுகின்ற பொழுது, வேலைகளுக்கான அழைப்பு விடுக்கப்படுகின்ற பொழுது அதற்கான விண்ணப்ப கடிதங்களை பலரும் நிரப்பி போடுகின்றார்கள். அதற்கான பரீட்சைகளை பலரும் எழுதுகின்றார்கள். அப்போ அப்படி எழுதுகின்ற பொழுது அவர்கள் இந்த பரீட்சைக்கான கட்டணத்தை செலுத்துகிறார்கள், விண்ணப்பத்துக்கான கட்டணத்தை செலுத்துகிறார்கள். அப்போ அவர்களுக்கான பணத்தொகை வீண் விரயமாகின்றது. வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வேலை இல்லாத ஒரு பிரச்சனைன்றது வந்து ஒரு பக்கம் இருந்தால், இந்த வேலையை கொடுப்பதற்காக இந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கான இந்த விண்ணப்ப செலவு கூட அவர்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. அப்போ இதற்கு அரசு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால், எவ்வளவு பேரை நீங்கள் இந்த பரீட்சைக்கு தோற்றுவதற்கு அனுமதிக்கின்றீர்களோ அந்த அளவின் அடிப்படையில் வந்து நீங்கள் பரீட்சைக்கான விண்ணப்பத்தையும் கோரலாம், அல்லது இந்த வேலை அனுமதிக்கான விண்ணப்பங்களை நீங்கள் கோரலாம். அந்த குறிப்பிட்ட ஒரு பத்து பேர் எடுக்கப்படுகின்றால் அதில் ஒரு நீங்கள் ஐம்பது அறுபது பேருக்கான அந்த அனுமதிகளை கோரலாம் என்ற பொருள்பட அவர்கள் அழைச்சிருந்தார். ஆகவே இந்த விண்ணப்பங்கள் தொடர்பான விடயத்திலேயும் அரசு கவனம் எடுக்கணும் என்ற விஷயத்தில் அவர் உன்னிப்பாக தன்னுடைய விடயங்களை சொல்லியிருந்தார். அதிலேயும் குறிப்பாக அவர் சொன்ன விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த போதைப்பொருள் ஒழிப்பு, மற்ற கட்சிக்கு வழங்கப்படுகிற நிதி மற்றும் இந்த வேலையில்லா பட்டதாரிகள் எதிர்நோக்கிற பிரச்சனை தொடர்பாக அவர் சபையில் கதைச்சிருந்தது வந்து முக்கியமான விஷயமாக அமைந்திருக்கின்றது.
Honorable Ravindra Kodeeswaran, you may continue.
இன்றைய இந்த ஊழல் எதிர்ப்பு சட்டம் மூலமானது உண்மையான சிறந்தொரு சட்டம் மூலம், ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தினாலே கொண்டு வரப்பட்ட சட்டம் மூலம் என்றாலும் இந்த சட்ட மூலத்திலே சில திருத்தங்களை கொண்டு வந்து இதனை நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு சிறப்பு இருக்கின்றது. இந்த நாட்டிலே ஊழலுக்கு செய்கின்றவர்களுக்கு எதிராக இந்த அரசு கொண்டு வரப்படுகின்ற இந்த சட்ட மூலத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். விசேடமாக இந்த நாட்டிலே ஊழல் என்பது தற்பொழுது நடைபெற்றிருக்கின்றது ஒன்றாக இருக்கின்றது. அதாவது எதிரான செயற்பாடுகள், சட்டத்துக்கு முரணான செயற்பாடுகள் இந்த நாட்டிலே இன்றும் நடைபெற்று வருகின்றது. விசேடமாக போதைப்பொருள் பாவனை என்பது கூடுதலாக இருக்கின்றது ஒன்றாக காணப்படுகின்றது. இது விசேடமாக போதைப்பொருளை விற்பனை செய்கின்றவர்கள், தரகர்கள், விசேடமாக மாணவர்களை மையப்படுத்தி மாணவர்களை அளிக்கின்ற நோக்கத்தின் அடிப்படையிலே இலகுவாக அந்த மாணவர்களின் வயதெல்லையை கருத்தில் கொண்டு அவர்கள் கூடுதலாக அந்த போதைப் பொருள்களை விற்பனை செய்கின்றார்கள். ஆகவே இதை இந்த நடவடிக்கையிலே அரசு கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த போதைப்பொருள் பாவனையா போதைப்பொருளை விற்பனை செய்கின்றவர்கள் அல்லது தரகர்களை இலகுவாக அரசு அடையாளம் கண்டு அந்த போதைப்பொருள் பாவனையை நிறுத்த வேண்டும். அதற்கு உடந்தையாக சில அதிகாரிகள், சில போலீசார் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நாட்டிலே இந்த விளவுக்கும் காரணமாக இருப்பது போதைப்பொருள் தான். சட்டத்துக்கு முரணான செயற்பாடுகள், கொலை, கொள்ளை சம்பவங்கள் நடைபெறுவதற்கு மூலகத்தாவாக இருப்பது இந்த போதைப்பொருள் பாவனையாக இருக்கின்றது. அந்த விடயத்தின் அடிப்படையிலே அரசு இந்த போதைப் பொருளை நிறுத்துவதற்கான அதிகளவான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், நிறுத்த வேண்டும். அடுத்ததாக விசேடமாக இந்த ஊழல் எதிர்ப்பு சட்டம் மூலம் ஊழல் எதிர்ப்பு சம்பந்தமாக, சட்டத்துக்கு முரணான செயற்பாடுகள் சம்பந்தமாக இந்த உயரிய சபையிலே நாங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். இதிலே விசேடமான ஒரு பிரேரணையை இந்த அரசு கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தனிநபருக்கு அவர்களுக்கு ஊழலுக்கு எதிராக, சொத்துக்கள் சேகரிப்பதற்கு எதிராக, இந்த நாட்டுக்கு எதிராக செயற்படுகின்ற செயற்பாட்டுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். உண்மையாக நியாயமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. கட்டாயமாக இதை செய்ய வேண்டும். அதே நேரம் அரசியல் கட்சிகளுக்கு வருகின்ற நிதி சம்பந்தமாகவும் அந்த நிதி எங்கே இருந்து வரப்பட்டிருக்கின்றது, அது எப்படி அந்த நிதி பயன்படுத்தப்படுகின்றது, எந்த நாட்டிலே இருந்து வருந்திருக்கின்றது, எந்த அமைப்புகளினாலே இந்த இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு இந்த நிதி வந்திருக்கின்றது என்பதனை விசாரணை செய்வதற்கான எந்த ஒரு அமைப்பும் எந்த ஒரு செயற்பாடும் இல்லாத ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. ஏனென்றால் நாட்டிலே காலத்துக்கு காலம் ஏற்படுகின்ற, நாட்டிலே இருக்கின்ற பிரளயங்கள், நாட்டிலே ஏற்படுகின்ற அந்த பொருளாதார ரீதியான பின்னடைவுக்கும் அதே நேரம் ஆர்ப்பாட்டங்கள் நாட்டை பிரட்டுவதற்கான சதி முயற்சிகளுக்கும் இந்த அரசியல் கட்சிகளுக்கு வருகின்ற நிதி, அந்த நிதியின் மூலம்தான் இந்த பிரச்சனைகள் இந்த நாட்டிலே கூடுதலாக நடைபெற்று வருகின்றது ஒன்றாக காணப்படுகின்றது. ஏனென்றால் இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்றால் வேறு நாடுகளிலிருந்து வேறு சர்வதேச அமைப்புகளிடமிருந்து இந்த அரசியல் கட்சிகளுக்காக நிதி இங்கே கொண்டு வரப்படுகின்றது, மறைமுகமாக கொண்டு வரப்படுகின்றது. ஆகவே அந்த நிதியை வைத்து இந்த நாட்டிலே ஒரு குழப்பத்தை, பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது, அல்லது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக, அல்லது இந்த நாட்டை குழப்புவதற்காக முயற்சிகள் ஏற்படுகின்றது. ஆகவே இதனை விசாரணை செய்வதற்காக, இந்த கட்சிகளுக்கு வருகின்ற நிதியை பார்ப்பதற்காக, இதனை ஆராய்வதற்கான ஒரு சட்டம் மூலம் இந்த உயரிய சபையிலே கொண்டு வரப்பட வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் இங்கே அரசியல் கட்சிகளுக்கு வருகின்ற நிதி எங்கே இருந்து வருகின்றது என்ற வெளிப்படையான தன்மை இல்லாது இருப்பதன் காரணமாக பல அரசியல் கட்சிகள் அந்த நிதியனை வைத்து அவர்கள் இந்த நாட்டை குழப்புகின்ற செயற்பாடுகளிலும் ஈடுபடுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே இந்த ஆட்சியானது, இந்த அரசானது அதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே குறிப்பாக கூற விரும்புகின்றேன். மேலும் அடுத்ததாக விசேடமாக கதிர்காம யாத்திரைகள் செல்லுகின்றவர்களை அங்கீகரித்து அதனை வர்த்தமானியிலே பிரசுரிக்க வேண்டும். அவர்களுக்கான லீவு, அதாவது விடுமுறையை வழங்க வேண்டும். ஏனென்றால் ஹஜ் யாத்திரைகள் ஹஜ்ஜுக்கு செல்லுகின்ற பொழுது முஸ்லிம்களுக்கு ஹஜ் யாத்திரையை வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் வாரணாசிக்கு செல்லுகின்ற இந்தியர்கள், இந்தியாவுக்கு செல்லுகின்ற பௌத்தர்களுக்கான அந்த ஜாத்திரையை அங்கீகரித்து வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் கதிர்காம ஜாத்திரைகளை ஜாத்திரையர்கள் செல்லுகின்றவர்களை அங்கீகரித்து அதற்கான விடுமுறையை வழங்குவதற்காக வர்த்தமானியில் இந்த அரசு பிரசுரிக்க வேண்டும். இதனை மிக தாழ்மையுடன் இந்த அரசிடம் நான் தயவாய் கேட்டுக்கொள்ளுகின்றேன். அது மட்டுமல்ல, கதிர்காமத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ராமகிருஷ்ணன் மிஷன் அமைப்பினாலே ஒரு பெரிய மடம் அமைக்கப்பட்டு அதிலே ஆயிரக்கணக்கான நபர்கள் அன்னதானம் வழங்கி அவர்களுக்கான மத ரீதியான போதனைகள், அறிவுரைகள், பஜனைகள் என்பன அந்த கதிர்காமத்திலே நடைபெற்றது. அதற்கான கட்டிடம் பாரியளவிலான ஒரு கட்டிடம் ராமகிருஷ்ண மிஷன் நாலே அது அமைக்கப்பட்டிருந்தது. அது பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகளிலே எழுபத்தாறு எழுபத்தேழுகளிலே அது அரசினாலே சுவீகரிக்கப்பட்டது. ஆனால் சுவீகரிக்கப்பட்டதை தருவதாக சொன்ன அரசு இற்றவரையிலே அந்த விடயங்களை செய்யவில்லை. ஏனென்றால் இன்றும் கூட கதிர்காமத்திலே அந்த யாத்திரைகள் மடம் பெரிய அளவிலே இருக்கின்றது. அந்த யாத்திரைகள் மடம் வெறுமையாக பூட்டப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றது. ஆகவே இதனை மீண்டும் ராமகிருஷ்ண மிஷனுக்கு அந்த மண்ட அந்த யாத்திரை மடத்தை கொடுத்து அதனூடாக அவர்கள் ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு புனித பூமியை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்ட அந்த அமைப்புக்கு அதனை கொடுக்க வேண்டும். அதன் மூலம் அந்த இடத்திலே ஒரு சமாதானத்தை, சமத்துவத்தை ஏற்படுத்த நாங்கள் இந்துக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு இன நல்லிணக்கத்தின் அடிப்படையிலே சுவரி சுயரிக்கப்பட்ட அந்த யாத்திரை மடத்தை இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்று இந்த உயரிய சபையினூடாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, விசேடமாக வேலையற்ற பட்டதாரிகள் வேலையற்ற பட்டதாரிகள் ஓர் இருவருக்காக கூடுதலாக வர்த்தமானிகள் வர்த்தமானியிலே அந்த வெற்றிடங்களுக்காக பிரசுரிக்கப்படுகின்றது, விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றது. இரண்டு வெற்றிடங்களுக்காக
Honorable Kavindran Kodishwaran, you have two more minutes.
இரண்டு வெற்றிடங்களுக்காக அல்லது மூன்று வெற்றிடங்களுக்காக அந்த விண்ணப்பங்கள் கோரப்படுகின்ற பொழுது பட்டதாரிகள் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஐயாயிரம் தொடக்கம் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பட்டதாரிகள் விண்ணப்பம் அனுப்புகின்றார்கள். கிட்டத்தட்ட அந்த விண்ணப்பத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே அந்த விண்ணப்ப பணம் செலுத்தப்படுகின்றது. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கப்படுகின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு கோடி ரூபாய் காசு அரசுக்கு வருகின்றது. ஆனால் அங்கே கொடுக்க போகின்ற அந்த பட்டதாரிகளுக்கான நியமனம் இரண்டு அல்லது மூன்று. ஆக இதனாலே தொடர்ச்சியாக இந்த பட்டதாரிகள் கோல் பண்ணுகின்ற பொழுது அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு மாதத்திலே இரண்டு தரம் மூன்று தரம் வேலைவாய்ப்புக்காக போடுகின்றார்கள். இதனால் அவர்கள் பணமும் வீண்விரையாகின்ற ஒரு சந்தர்ப்பம் காணப்படுகிறது. ஆகவே நீங்கள் விண்ணப்பங்கள் கோரப்படுகின்ற பொழுது அதிகளவான விண்ண பட்டதாரிகளை அல்லது அந்த வேலைவாய்ப்புக்கான நபர்களை எடுப்பதற்கான அதிகளவான நபர்களை எடுப்பதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட வேண்டும். இரண்டு பேருக்கு அல்லது ஒருவருக்கு கோல் பண்ணுகின்ற பொழுதோ அந்த பிரச்சனை ஏற்படுகின்ற அவர்கள் தொடர்ச்சியாக தங்களது வருவாய் இல்லாமல் இருக்கின்ற பொழுதே அவர்கள் செலவழிக்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இந்த வகையில தான் நான் சொல்லுகின்றேன், அப்படி நீங்கள் அந்த பட்டதாரிகளை நீங்கள் ஒருமிக்க கோல் பண்ண முடியாமல் விட்டாலும் அந்த பட்டதாரிகளுக்கான சுயதொழில் வாய்ப்பை வழங்குவதற்காக இலகு கடன் அடிப்படையிலே, வட்டியற்ற கடன் கடன் அடிப்படையிலே அந்த பட்டதாரிகளுக்கு அவர்கள் சுயதொழில் வாய்ப்பு செய்வதற்கான அந்த நிதியை வழங்குகின்ற பொழுது அவர்கள் இந்த நாட்டிலே பொருளாதார உற்பத்தியை மேற்கொண்டு ஏற்றுமதி பொருளாதாரத்தையும் அவர்கள் வலுப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகவே அதன் அடிப்படையிலே இந்த அரசு கூடுதலான பட்டதாரிகளின் நியமனத்திலே கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் பட்டதாரி இல்லாதவர்களுக்கும் அதன் நியமனங்கள் அவர்களுக்கான தகுதியான நியமனங்களை வழங்குங்கள். அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கான சுயதொழில் வாய்ப்பை வழங்குவதற்கான இலகு அடிப்படையிலான குறைந்தளவான கடன் திட்டங்களை மேற்கொண்டு அவர்களுக்கான பயிற்சிகளை மேற்கொண்டு அவர்களுக்கான அந்த தொழில் வாய்ப்பை வழங்குவதற்கான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இந்த நாடு மீண்டும் மீண்டும் ஒரு பின்னடைவை நோக்கி நகர்கின்ற ஒரு நாடாகத்தான் இருக்கும் என்பதனையும் இந்த இடத்திலே தெளிவாக கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
Honorable member, your time is up.